அனைவருக்கும் நமஸ்காரம். சனி பகவான் வக்ரகதிக்கு வரக்கூடிய அமைப்பு, வக்ர காலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த வக்ர காலம் ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்க்கடகத்தில் வரக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பை வைத்து தான் சூரியன் மாதத்திற்கு ஒரு தடக்க தன்னுடைய தமிழ் மாதமாக மாறக்கூடிய அமைப்பு. அப்படி மாறக்கூடிய அமைப்பில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வக்ரமாகிறார் சனி பகவான். சனி பகவான் புஜாதி ஐவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒருத்தர், பாவ கிரகம். மேலும் தொழில், ஆயுள், ஆரோக்கியம், நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர், கர்ம வினையை பயன்பாட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்கிறவரும் அவர்தான். மெதுவாக செயல்படக்கூடியவர், நீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டவர். அதே போல் நல்ல உழைப்பாளி யார் அப்படின்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஆதிக்கமாக ஆலிங்கமாக அந்த பாவகத்தில் செயல்பாட்டை கரெக்டாக கொடுப்பார். எப்படின்னா நியாயமாக கொடுப்பார். நல்ல விஷயத்த போதிச்சு ஒரு பாடம் படிப்பினையை கொடுத்து எல்லாத்துக்கும் பயண அடையக்கூடிய சிறப்பை தரக்கூடியவர். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், இதில் தனுஷு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாவக ரீதியாக இந்த ஐந்து ராசிக்காரர்களும் நைன்டி பர்சன்டேஜ் சிறப்பான பலாபலன்களையும் புதிய முயற்சி, புதிய பணவரவு, தொழில் லாபம், விருத்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு இல்லையா அப்படின்னா ஜனன ஜாதகம்னு இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், எப்படி நிலைப்பாடு, இந்த கோச்சார கிரகம் வந்து மீனத்திலேயே சஞ்சாரம் பண்ணி வக்கரமாக அடையக்கூடிய அமைப்பில் எப்படி அவருடைய பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். பரிகாரத்துடன் நீங்கள் பலாபலனை தெரிஞ்சுக்கலாம். கடகராசி நேயர்களே, அருமையான காலகட்டமா. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியிலிருந்து இப்போ கஷ்டமெல்லாம் நீங்கி ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் ரொம்ப சிறப்பா. ஏன்னா ஏழுக்கும் எட்டுக்கும் உரிய சனி பகவான். ஏன்னா சந்திரன் அப்படிங்கக்கூடிய இடம் உங்களுக்கு தாயுள்ளம், அன்பு, பாசம் அப்படி பொங்கி வழியுதுமா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பாசத்தை கொட்டக்கூடியவங்க, எதையுமே யோசிக்க மாட்டேங்க. நான் அவங்க உங்களுக்கு ஒரு மனசில் பட்டுச்சுன்னா அவங்க நல்லவங்கன்னா ரைட், நான் என்ன வேணாலும் நான் விட்டு கொடுப்பேன், எது வேணாலும் நான் செய்வேன் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு மட்டும்தாங்க இருக்குது. லக்னமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலையும் சாதிக்கக்கூடிய வல்லமையும் உங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த மனதைரியத்தோட அஷ்டமத்து சனியை வந்து நாங்கள் கடந்து வந்துட்டோம். நிறைய பேர் ஜாதகம் பார்த்து பார்த்து ஓஞ்சு போயிட்டாங்க அப்படிம்பா. அப்போ உங்களுடைய நாலாம் இடத்துக்குரிய நீங்கள் இப்போ ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான், இது வந்து திருக்கணிதம் தான், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ வக்கரமாக இருக்கும் பொழுது இன்னமும் எனக்கு ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வி எனக்கு புரியுது. அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். பாவகத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் நான் விட்டுவே கொடுக்க மாட்டேன். இன்னும் கொஞ்சம் மெதுவாக சில விஷயங்களை தடை தாமதமாக கொடுத்தாலும் நல்ல ஒரு சப்போர்ட்டையும் பாக்கியத்தையும் கொடுக்க தான் செய்வேன் அப்படின்னு அவர் உட்கார்ந்துருக்கார். ஏன்னா குருவுடைய இடத்துல உட்காந்து உங்களுடைய அதிபதி என்னதுங்க? சந்திரன். உங்கள் இடத்துல குரு பகவான் என்னதுங்க? உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அப்போ ஐந்தாம் இடமாக உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து அஞ்சில் இருந்து உங்களுக்கு சந்திரனை வந்து இப்போ குரு அங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம், அப்படியே பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ ஒன்பதாம் பார்வை வந்து குருவுக்கு உண்டல்லவா? அப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம எடுக்கணும். ஏன் நம்ம மைனஸாகவே எடுக்கும்? பன்னிரெண்டில் குரு, அதுவும் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு விரயம், குழந்தைகள்னால செலவுகள், இது மாதிரி வைத்திய செலவை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் தொழிலில் நீங்கள் நல்ல மாற்றம் உண்டு. நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து முன்னிருந்து ஒரு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள், புகழ் மாலை சூடக்கூடிய காலகட்டம் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான காலகட்டமாக சனி பகவான் உங்களை நல்ல மாற்றத்தையும் தருவார். ஒரு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை யாருக்குன்னா சனி பகவான். ஏன்னா இரும்புக்காரகர். அப்போ இரும்புத்தனம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? டிரான்ஸ்போர்ட்டில் சூப்பராக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம், இந்த பழைய பொருட்கள்லாம் இது பண்ணுறோம். அதே போல் எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டுன்னு சொல்லக்கூடிய வெளிநாடு தொடர்பு இருக்கணுங்கிறவங்களுக்கு தயா தாராளமாக நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்காரு, தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா அங்கே கேது இருக்கிறாருங்களே மேடம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அப்போ எப்பயுமே சனி பகவான் மூணு ஏழு பத்தை வந்து பார்க்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அதுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு அமைப்பு எதுனா சிம்மத்தை பார்வையிடக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா அந்த கேது சில தடுமாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய முயற்சிக்கு வக்கரமாக இருந்து பார்க்கறனால ஸ்ட்ராங்கான உயர் பதவி, ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொமோஷன், ஸ்ட்ராங்கான ஒரு தொடர்பு, நட்பு வட்டாரம் எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. தாய்க்கு வந்து உபாதைகள் இருந்தால் இனிமே நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். ரெண்டாம் இடத்துல கேது என்னன்னா உங்களுக்கு சூரியனோட இடத்துல இருக்கிறார். அப்போ அப்பா வழியிலேருந்து சில பிரச்சனைகள், ஏதாவது டாக்குமெண்ட்டு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து இடத்தகராறு, ரொம்ப நாள் பஞ்சாயத்துங்க இழுத்துக்கிட்டே கிடந்துச்சு பூர்வீக சொத்துல, எனக்கு கிடைக்குமா மேடம் அப்படின்னு நீங்கள் கேட்குறவங்களாம் இருக்காங்க. கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். சில விஷயங்கள் முறிஞ்சு போகக்கூடிய விஷயங்கள், உறவுகள் இடையே பல பிரச்சனைகள், இதுக்கு வந்து ஷ சொல்யூஷன் உண்டா, அவங்க என்னை விட்டுட்டு ஓடிடுவாங்களா, எவ்வளோ பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த டைவர்ஸ் கேஸுக்கெல்லாம் அப்படி தான் வருவாங்க. என்னால் பிரச்சனையை தாங்கிக்கவே முடியல மேடம், என்னை பிரித்து விட்ருங்க அப்படின்னு அப்படியே அவங்க சொல்லுவாங்க பாருங்க. காலையில் இருந்து சாயந்தரம் வரையும் நான் என்னென்ன படாத பாடுபடுறேன் அப்படிங்கிறதும், அவங்க என்ன பாடா படுத்துகிறாங்க அப்படிங்கிறத ஆண் பெண்களுடைய இப்போ வந்து அந்த ஒற்றுமை அப்படிங்கிறதும் சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு மக்களிடையே. அப்போ இதுக்கெல்லாம் காரணங்கள் என்ன அப்படின்னா சனி பகவானுடைய இந்த வக்கரத்துடைய அமைப்பு தான். அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம மாற்றத்தை கொடுக்கும். நம்ம தசா புத்திநாதன் நமக்கு சில விஷயங்களை வந்து அப்படியே டோட்டலாக நமக்கு வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் the life அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும். இதெல்லாம் நீங்கள் வந்து உணர்வில் தான் உணர முடியும். உங்களுடைய ஜாதக கட்டத்துடைய அமைப்பை வச்சு தான் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஜனன ஜாதகத்தை வச்சு கோச்சார கிரக மாற்றத்தை வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு பலாபலன் முழுசாக இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படிங்க மீடேறுவனா, நல்ல முன்னேற்றம் இருக்குமா, என்னோட பாதை கரெக்டு தானா, எனக்கு வருமானம் சரிவர வருமா? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு தேவை என்னென்னா பணம். அந்த பணம்ங்கிற ஒரு மூ மூணு எழுத்து நம்மளுடைய குணத்தை வைத்து தான் புரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு குணம் அப்படிங்கிறது என்னது, நமக்கு இது போதும், அந்த போதும் அப்படிங்கிற மனசு இருந்தாவே எந்த எதிர்பார்ப்புகளையும் தவிடுபொடியாக ஆக்கிறோம். அப்போ நமக்கு என்ன சக்தி இருக்கோ, என்ன புத்தி இருக்கோ அதுதானே நம்ம ஈட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த வக்ர சனி பகவானுடைய பெயர்ச்சியை ஒவ்வொரு துறை சார்ந்தவங்களும் நீங்கள் நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா கிரகங்கள் அத்தனை வந்து விஷயங்களை மாற்றத்தை கொடுக்கும். எல்லாமே பூலோகத்தில் இருக்க பஞ்ச பூதத்துக்குமே விஷயங்களை வந்து ஒரு சேஞ்சு கொடுக்கறது எது அப்படின்னா பஞ்சபூத தத்துவமாக தான் கிரகங்கள் செயல்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வக்கர சனி பகவானுடைய அமைப்பில் நீங்கள் என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி வழிபாடு சிறப்பாக இருக்குங்க கண்டிப்பாக. இப்போ அதுவும் இந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய காவேரி கரை, இந்த மாதிரி குளத்துக்கரை, ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், ஜீவசமாதியாக அடைஞ்சவங்க வழிபாடு இதெல்லாம் நல்லாயிருக்கும். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான ஸ்தலம், சிவன் ஸ்தலத்தில் ஜீவசமாதியாயிருக்கார். பல நூற்றாண்டுகள் வந்து ஒரு தியான நிலையிலையும் தன்னுடைய ஆதிக்கத்தை சிவனுக்கே அர்ப்பணித்து அந்த காவேரி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த நெரூர் கரூர் டிஸ்ட்ரிக்குங்க போய் நீங்கள் வழிபாடு எடுங்க. மேற்கொண்டு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக ஃபோன் நம்பர் வந்து டிஸ்பிளேயில் வருது, கேட்டுக்குங்க. எல்லாருக்குமே நல்ல வழி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.